A D S Tamil info நேயர்களுக்கு வணக்கம். செல்வாக்கு, செல்வ வளம், புகழ் தரும் நட்சத்திர எண்கள். உங்கள் ஜென்ம நட்சத்திர எண்களை இங்கே கூறப்படும் முறைப்படி தினமும் நீங்கள் பயன்படுத்தி வந்தால் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையது இந்த நட்சத்திர எண்கள். சகல சம்பத்தையும் கொடுக்கும். வெற்றி உங்களை தேடி வரும். நீங்கள் எந்த யோசனையும் பண்ண வேண்டியதில்லை. இங்கே சொல்லப்படும் உபாயத்தை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இந்த எண்களை பயன்படுத்தி உங்களுக்கு உங்கள் பொருளாதார முன்னேற்றம் எப்படி இருக்கிறது என்பதை கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகமே எண்களாக தான் இருக்கிறது. எண்கள் தான் உலகத்தையே ஆள்கிறது. Bike number, car number, cellphone number, Aadhaar number, PAN card number, bank account number என எல்லாமே எண்களின் ஆதி ஆதிக்கத்தில் தான் இருக்கிறது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இங்கே சொல்லப்படும் எண்களை எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்க்கலாம். இதில் உங்களுக்கு எது செய்ய முடியுமோ அதை செய்து கொள்ளலாம். இந்த நட்சத்திர எண்களை இந்த நட்சத்திர எண்களை நீங்கள் உங்கள் phone, laptop, A T M, Google Pay பாஸ்வேர்டாக வைத்துக் கொள்ளலாம். வண்டி நம்பர் அல்லது செல்போன் நம்பர் கூட்டு எண்ணாக வைத்துக் கொள்ளலாம். ஸ்டிக்கர் பிரிண்ட் செய்து பயன்படுத்தலாம். மோதிரமாக செய்து வலதுகை மோதிர விரலில் போட்டுக்கொள்ளலாம். டாலராக செய்து கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். டி ஷர்ட்டில் இந்த எண்ணை பிரிண்ட் செய்து அணிந்து கொள்ளலாம். பேங்க் அக்கவுண்டில் உங்கள் நட்சத்திர எண்ணின் கூட்டுத்தொகை வருமாறு பேலன்ஸ் வைத்துக் கொள்ளலாம். உங்கள் பர்சில் அல்லது உங்கள் சட்டையில் பணத்தை வைக்கும்போது உங்கள் நட்சத்திர எண்ணின் கூட்டுத்தொகை வருமாறு வைத்துக் கொள்ளலாம். உதாரணமாக ஒரு நட்சத்திரம் அஸ்வினின்னு எடுத்துக்கலாம். அஸ்வினி நட்சத்திர எண் ஆறு. இவர்கள் பேங்க் அக்கவுண்டில் ஆறுநூறு, ஆறாயிரம், அறுபதாயிரம், ஆறு லட்சம் போன்று அவங்க வசதிக்கேற்ப பேலன்ஸை மெயின்டைன் பண்ணி வரணும். அதே போல் பர்சில் ஆறுநூறு, ஆறாயிரம் போன்ற தொகைகளை வைத்துக் கொள்ளலாம். அடுத்தது மிகவும் முக்கியமாக நீங்கள் தினமும் குளித்து முடித்தவுடன் உங்கள் உள்ளங்கையில் உள்ள சுக்கிரமேட்டில் மற்றும் மணிக்கட்டில் சிகப்பு மார்க்கர் அல்லது பச்சை மார்க்கர் கொண்டு தினமும் இந்த எண்ணை எழுதி வரவும். சுக்கிரமேடு என்பது உங்கள் கட்டை விரலுக்கு கீழே உள்ள உப்பலான மேடு போன்ற பகுதி. இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் என்ன என்பதை பார்க்கலாம். அஸ்வினி ஆறு, பரணி பத்து, கிருத்திகை இருபது, ரோகிணி முப்பத்தி ரெண்டு, மிருகசீரிசம் இருபத்தி ரெண்டு, திருவாதிரை பனிரெண்டு, புனர்பூசம் எட்டு, பூசம் முப்பத்தி ரெண்டு, ஆயில்யம் நாற்பத்தி ஐந்து, மகம் நாற்பத்தி ரெண்டு, பூரம் அறுபத்தி நாலு, உத்திரம் ஐம்பத்தி ஆறு, ஹஸ்தம் ஐம்பத்தி நாலு, சித்திரை எழுபத்தி ஒம்பது, சுவாதி முப்பத்தி ஒம்பது, விசாகம் தொண்ணூற்றி ஏழு, அனுசம் அறுபத்தி எட்டு, கேட்டை எண்பத்தி எட்டு, மூலம் எண்பத்தி ஏழு, பூராடம் எழுபத்தி மூணு, உத்திராடம் தொண்ணூற்றி ரெண்டு, திருவோணம் தொண்ணூறு, அவிட்டம் எண்பத்தி ஐந்து, சதயம் தொண்ணூற்றி மூணு, பூரட்டாதி எண்பத்தி ஒம்பது, உத்திரட்டாதி தொண்ணூற்றி ஐந்து, ரேவதி பதினாறு. மேற்சொன்ன உங்கள் நட்சத்திரங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் நீங்கள் தவறாமல் பயன்படுத்தி வந்தால் உங்கள் செல்வாக்கு உயரும். செல்வ வளம் புகழ் உங்களை தேடி வரும். சகல சம்பத்தையும் கொடுக்கும். வெற்றி உங்களை தேடி வரும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி உடையது இந்த நட்சத்திர எண்கள். அனைவரும் இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.